ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கதிரேசன் கொடுத்துருக்காருன்னு தாங்க சொல்லணும். தன்னோட பேத்தி உயிருக்கு வினையாக இருக்கிறவளை அடித்து துரத்தணும், நம்ம பேத்தியை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இவரை தான் கரெக்ட் அப்படின்ற நிலையில தான் வந்து கதிரேசன் வந்து நம்ம ஹீரோயினை வச்சு மூவ் பண்ணிகிட்ருக்காரு. எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்காததுனால நம்ம ஹீரோயின் ஓகே கையெழுத்து போட்டுடலாம் அப்படின்ற நிலையில் வரப்போ கொஞ்சம் கதிரேசன் நினச்சிருந்துருக்கணும், நம்ம ஹீரோயின் ரொம்ப ஸ்மார்ட்டு, அவங்க வேறு லெவலில் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்றது. அந்த வகையில் அவங்க ஃபோன் பேசணுன்ட்டு சூப்பரான இன்ஃபர்மேஷனை நம்ம விஜய்க்கு கொடுத்துருக்கிறது வேறு லெவல், சூப்பருங்க நீங்கள் அப்படின்னு தான். ஸோ வீடியோ கால் மூலிமா எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம ஹீரோயின் வந்து புரிய வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி கதிரேசனும் நிஷாவும் இருக்காங்க அப்படின்ற விஷயமும் விஜய்க்கு புரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா விவரமும் வந்து நம்ம ஹீரோயின் ஒரு ஃபோன் கால் மூலிமா புரிய வச்சுருக்காங்க அப்படின்றதாங்க சொல்லணும். ஸோ இதை எதையுமே தெரியாமல் எப்படியோ நம்ம நினச்சது தான் நடக்க போகுது அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட்டை நம்ம விஜய் கொடுப்பாரு. ஸோ நம்ம பொண்ணை நிறைய டைம் காப்பாற்றிருக்கா, நம்ம குடும்பத்துக்காக இப்போ அநியாயமாக இவங்கள்ட்ட சிக்கியிருக்கா, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்ற நிலையில தான் விஜய் வந்து ரொம்ப ஆக்ரோஷமும் கோபமும் படுவார். ஆல்ரெடி தான் பொண்ணை பிரிக்கணும்னு நினச்சவங்க இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னே பயங்கரமாக ரியாக்ட் ஆக போகிறாரு விஜய். ஸோ நம்ம ஹீரோயினை மட்டும் காப்பாற்ற போகிறது கிடையாது, அவங்களையும் வச்சு செய்ய போகிறாரு. கதிரேசனை அடிக்கிற அடியில் இந்த பக்கமே திரும்பாத அளவுக்கு வச்சு வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாரு. நிஷாவே ஆடி போயிடுவாங்க. விஜய்கிட்ட மோதுறது ரைட்டாக, இந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணுறானே அப்படின்ற அளவுக்கு ஒரு சம்பவத்தை நம்ம விஜய் வந்து பண்ணார்னா செம சூப்பராக இருக்கும். இதோட ஹைலைட்டாக விஜய் வந்து போலீஸோடு போயிட்டு கதிரேசனை வந்து மாட்டி விட்டு கதிரேசனை தூக்கி ஜெயிலில் வச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ விஜய் வந்து என்ன மாதிரி ரியாக்ட் ஆக போகிறாரு, எப்படி நம்ம ஹீரோயினை காப்பாற்ற போகிறாரு, அது மட்டும் இல்லை கதிரேசனுக்கு இதோட முற்றுப்புள்ளி வைக்க போகிறாரா இல்லை அவருக்கு பயத்தை கொடுத்துட போகிறாரா அப்படின்றத ஒரு பெரிய சுவாரஸ்யமாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.